மேசராசி நேயர்களே, பிள்ளைகளால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழல் அமையும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் வேண்டும். உறவினர்களால் ஆதாயம் அடைவீர்கள். பாராட்டுக்கள் நிறைந்த நாள். மிதுனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து அதற்கு தகுந்தால் போல் செயற்படுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பரிசுகள் நிறைந்த நாள். கடகராசி நேயர்களே, மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயற்படவும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழ்நிலைகள் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள். சிம்மராசி நேயர்களே, எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் நிறைவேறும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சிரமம் விலகும் நாள். கன்னிராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உறவினர்களால் ஆதரவான சூழல் அமையும். ஆக்கப்பூர்வமான நாள். துலாம் ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். நினைத்த பணிகள் கைகூடி வரும். ஆதாயம் நிறைந்த நாள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் நேர்மையுடன் செயற்படவும். மனை விற்பனையில் மந்தமான சூழல் ஏற்படும். தாமதம் நிறைந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, சவாலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒற்றுமை ஏற்படும். புகழ் நிறைந்த நாள். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் மதிப்பு மேம்படும். உயர் அதிகாரிகளுடனான நட்பு மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். கும்பராசி நேயர்களே, புதிய செயல் திட்டங்களை அமைப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆசைகள் நிறைவேறும் நாள். மீனராசி நேயர்களே, நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.